சென்னை துறைமுகம் தொகுதியில அஹ், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்களின் ஆதரவு யாருக்கு, அதே போல நடிகர் விஜயின் தாயக்கத்தினருக்கு மக்களுடைய ஆதரவு எவ்வாறு இருக்கிறது என்பதை சர்வே எடுக்க சென்ற தாவேக்கினர் மீது திமுக அஹ், தடுத்து நிறுத்தி தாக்கியது தாக்குதல் நடத்தியதால பெரும் பரபரப்பான ஒரு சூழல் காணப்படுகிறது. அஹ், குறிப்பாக பாரிமுனை அஹ், பூக்கடை அங்கப்பன் நாயக்கன் தெரு பகுதியில தவெக கட்சி சேர்ந்த ஒரு ஐந்து பெண்கள் மற்றும் பத்து பேர் சேர்ந்து இப்ராஹிம் சாலையில கழுத்தில் தவெக துண்டு அணிந்து சர்வே எடுக்க சென்றதாக கூறுகிறது கூறப்படுகிறது. குறிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தின் கட்சிக்கு மக்களிடையே எவ்வளவு ஆதரவு இருக்கிறது, மற்ற கட்சிகளுக்கு அந்த பகுதியில் எவ்வளவு ஆதரவு இருக்கிறது என்பதை வீடு வீடாக சென்று சர்வே எடுக்கும் பணியில ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. அப்போது அங்கு வந்து திமுக வட்ட செயலாளர் கவியரசு என்பவர் அவர்களை தடுத்து நிறுத்தி காவல்துறையிடம் அனுமதி பெற்று அதனை செய்யுமாறும் உங்களுக்கு அந்த உரிமை இல்லை என்று கூறி தடுத்து நிறுத்தியதாகவும், மேலும் சில திமுகவை சேர்ந்த ஆதரவாளர்களை வர வைத்ததாக கூறப்படுகிறது. அங்கு வந்த முப்பதுக்கும் மேற்பட்டோர் போலீசார் முன்னிலையிலே தாவேக்கனரை அடித்து தாக்கி அவர்களை அங்கிருந்து விரட்டியதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக நேற்றே அனுமதி கடிதம் கொடுத்து போலீசாரிடம் வந்து அனுமதி கேட்டபோது அவங்க வாங்க கூட மறுத்துவிட்டதாகவும், தற்போது திட்டமிட்டு போலீசார் முன்னிலையிலே தங்களை தாக்கிவிட்டதாக குற்றச்சாட்டை தாவேக்கினர் முன்வைக்கிறார்கள். மேலும் காயமடைந்த சிலர் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இது குறித்து காவல் ஆணையர் அலுவலகத்திலே புகார் அளிக்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையிடம் அனுமதி பெற்று சர்வே எடுக்குமாறு திமுகவினர் தடுத்து நிறுத்தியதோடு மட்டுமில்லாமல் காவல்துறை முன்னிலையிலே அவர்கள் மீது தாக்குதலும் நடத்தியிருக்கிறார்கள். இதில் காயமடைந்தவர்கள் தான் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து வடக்கு கடற்கரை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தற்போது அது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாக இருக்குது. இதனை வைத்து தற்போது தவெகவினர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்க இருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது.